ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த மார்ச் ஃபஸ்ட்டு வீக்லேயே நான் இந்த மல்லி, ஜாதி மல்லி, இருவாச்சி மூன்றையும் நான் நல்லாவே உருவி விட்டுருந்தேன். பாருங்கள், உருவி அந்த கிளைகளை எல்லாம் கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணி விட்டுருந்தேன். ஒரு இலை கூட இல்லை. இங்கே பாருங்கள், எவ்வளோ துளிர் வந்திருக்கு. ஆனால் உருவி மட்டும் போட்டால் போதாது, நம்ம வேர்களுக்கும் உரமும் கொடுக்கணும். நான் அலிவோரா கொஞ்சம் கட் பண்ணி போட்டேன். அது போட்டால் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், இந்த வெயிலை தாங்கக்கூடிய சக்தி கிடைக்கும். அப்புறம் அதுக்கு மேலே காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு மண் மேலே போட்டு கொஞ்சம் மண்புழு உரம் போட்டு கிளறி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக 2 வேளை தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். எவ்வளோ அழகாக மொட்டு வந்திருக்கு. இது 10வது நாளே இவ்வளோ மொட்டுக்கள் வந்து சூப்பராக இருக்குது. நிறைய எதுவுமே இதில் ஒரு இலை கூட இல்லாமல் இருந்து நிறைய துளிர் வந்து சூப்பராக எனக்கு பூக்கள் கொடுக்க தொடங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் செடி அப்படியே விட்டு வைக்காமல், இலைகள் ஒன்று கூட விடாமல் எல்லாத்தையும் உருவி விட்டு செடிக்கு கொஞ்சம் உரங்களும் போட்டு வச்சிங்கன்னா, கொஞ்சம் உரம் கொடுத்து தண்ணி ஊற்றுனாலே போதும். அந்த மண்ணை கிளறி விட்டுட்டு இருந்தீங்கன்னா சூப்பராக பூக்கள் பூக்கும். நீங்கள் இதே மாதிரி ஜாதி மல்லி செடிகளுக்கு பண்ணி பாருங்கள். அதோட ரிசல்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்ததுண்டால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, God bless you. பாருங்கள் எவ்வளோ பூக்கள்.